வெளியே தான்ப்பா வைக்கணும்.
சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் எடுத்து
சாமி
அவர் குளிச்சுட்டு வரட்டும்.
இல்லை
தூக்கி போட்டு கையை கழுவு, கையை கழுவு.
இங்கே
எல்லாருமே பண்ணிட்டாங்க. அவன் இவன் மட்டும் தான் பண்ணான்.
இப்போ பண்ணுவாங்க.
அதுதான்.
இங்க அங்க போய் நிக்கிறேன், இங்கிட்டு வா.
ஒரு தடவை பாத பூஜை பண்ணா அது அவ்வளோதான்.
அம்மா
அப்பா அதுல போடு. அட ஊத்தி விடு அந்த
இல்லை, அதெல்லாம் பண்ணலாம். அண்ணியை கூப்பிடுங்க.
பண்ணல, சேர்த்து பண்றாங்க.
இல்லை இல்லை, பண்ணிக்கு தான் கூப்பிட்டு போவாங்க. அவங்களுக்கு பண்றது இல்லை, உங்களுக்கு பண்ணுவாங்க. வாங்க
வாங்க வா, நீ தான் சரணம் சொல்லுங்க வா.
டேய், இந்த ஆயாவை நிப்பாட்டு.
அது சாமியே சாமியே, அதுதான் சொன்னான். அதுக்கு மேல எம்புல. நின்னு நின்னு நின்னுங்க, வருஷம் நின்னுங்க.
நீங்க நில்லுங்க.
அம்மா எங்கம்மா உங்க வீட்டில்?
நின்னுங்க. யாராவது குளிச்சுக்கிட்டு இருக்காருடா.
உங்க அம்மாவை நிப்பாட்டுங்க.
மணிசாமி எங்க?
முன்னாடியே சொன்னேன்.
மணிசாமி புக்கு கொடுங்க சாமி.
நீ வாடி, அஞ்சு பேரா இருக்குது, வாடி.
அஞ்சு பேரா நின்னுங்க.
அஞ்சு பேரா நின்னுடு.
அம்மா எங்க? உங்க வீட்டுக்காரர்
அவளை வேலை வராம செய்வியா நீ?
அம்மா உங்க அம்மாவை நிப்பாட்டுங்க.
வேணாங்க, நிப்பாட்ட மாட்டாங்க.
பெரியவங்க.
அது சொன்ன நான் ஏத்துக்க சொல்லிவிட்டாலும் வேலை வருது வரப்பு.
ஆசீர்வாதம் பண்ண தெரியாது, ஒரு மாதிரியா
பூவை போட இந்த பாபா என்ன ஆசீர்வாதம் பண்ண பெரியவங்க தானே
மாது அந்த இது ஒரு மாதிரியா தெரியுதும்மா. கடைசியில் போ போட்டு விடுவாங்க வயசானவங்க.
அஞ்சு பேர் நிற்கணும் இங்கே.
அதுதான் போது விடு.
பூவை குளிக்கிறேன்.
இந்தா வந்துட்டார்ல.
நாலு பேர் தான் இருக்கீங்க, இன்னொரு ஆள் யாருக்கு பண்ணிக்கிறேன்.
அவங்க அம்மா நிப்பாட்டுங்கன்னு சொல்கிறேன் என்ன கேட்டாக்கா.
இங்கிட்டு வாமா, அங்கிட்டு நில்லு.
ஊத்தா தண்ணியை ஊத்த.
போத்தாத போத்துறத எடு.
ஆ அப்படி நிப்பாட்டுங்க, செய்யுங்கப்பா.
ஒரு ஆள் இதை எடுத்துக்கோங்க, சந்தனத்தை எடுத்துக்கோங்க, ஒரு ஆள் குங்குமத்தை எடுத்துக்கோங்க.
இப்படி வா, கிட்ட வாசம் பண்ணிட்டு வா.
எங்க இன்னொரு ஆள் எங்க?
நூத்தி ஒரு ரூபா தட்சணை வைக்கணுமா? சித்தி நூத்தி ஒரு ரூபா தட்சணை இருந்தாங்க வை உள்ள.
அந்த வரேன் வரேன். வந்தமா என்னடா
அது நீங்க வச்சுக்கோங்க, பண்ணிக்கோங்க. இப்ப பண்ணிட்டு
சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, ஓம் சாமியே சரணமையப்பா, சாமியே சரணமையப்பா,
சரணமையப்பா சரணமையப்பா. சவுண்டா சொல்லுங்க. சாமியே சரணமையப்பா.
பாலை சேர்த்து
சரணமையப்பா,
நல்லா கையில் எடுத்து ஊற்று. அப்படியே சந்தனத்தை தடவிட்டு அப்படியே ஒருத்தவங்க குங்குமத்தை வச்சு விடுங்க. அலே
சரணமையப்பா.
அலே எங்களை
சாமியே
ஆனா அப்பதான் சந்தனம் வச்சுட்டு போறாங்க.
என்னடா
அப்படியே
குடத்தை காலி பண்ணிருப்பா.
அன்னதான பிரபுவே
கலக்கினாதான் என்னடா
ஓம் சாமியே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
சரணம்
ஓம் சாமியே, ஓம்
சரணமையப்பா,
இந்தா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருங்க. கொஞ்சம்
சாமியே,
சரணமையப்பா,
கொஞ்சமா போட்டு அவங்கள்ட்ட கையில கொடுத்து, அவங்க கையில கொடு கொஞ்சம்.
சாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா
சாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா சரணமையப்பா
சாமியே சாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா
அன்னதான பிரபுவே
சரணமையப்பா,
சரணமையப்பா
பதினெட்டாம்படி கருப்பே
சரணமையப்பா,
சரணமையப்பா சரணமையப்பா
சுவாமியே சுவாமியே
சரணமையப்பா,
சரணமையப்பா. எல்லாரும் அப்படியே நீட்டா வாழ விழுங்க.
சரணமையப்பா.
ஓம் சாமியே,
சரணமையப்பா,
சரணமையப்பா
ஓம் சாமியே,
சரணமையப்பா,
சரணமையப்பா சரணமையப்பா
ஓம் சாமியே, ஓம் சாமியே,
சரணமையப்பா, சரணமையப்பா,
சரணமையப்பா சரணமையப்பா.
ஓம் சாமியே, ஓம் சாமியே,
நீட்ட நீட்டமா படுங்க, அப்படியே படுங்க.
சரணமையப்பா,
ஓம் சாமியே,
சரணமையப்பா,
சாமியே சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா,
எல்லாத்துக்கும் போட்டு விடுமாமா. ஆ
சரணமையப்பா.
ம் நீண்ட ஆயுளோட நிறைஞ்ச பாக்கியத்தோடு சகல சகலம் பட்டு ஆ
சோத்துக்கால எடுத்து வச்சு போங்க. இந்த வரேன்,
வேலை முடிஞ்சிச்சு சாமிங்களா.
இந்த இந்த வரேன்.
வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே வில்லாதி வீரனே பகவதி சரணம் பகவதி சரணம் தேவதி சரணம் தேவன் சரணம். சபரிமலைக்கு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும்
தேக
தேவக பலந்தா பாத பலந்தா தேக பலந்தா காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை கல்லும் முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம்.
நாங்க வெளியில குங்குமத்தை
அத்தை.
தூக்கி விடப்பா. தூக்கி விடப்பா. பாதம் பாதம் இப்போ கிட்டும் ஐயனை காண ஐயா கிட்டும் இப்போ கிட்டும். போங்க சாமிக்கு.
வலியல கழட்டு. இல்ல இல்ல தனியா தான் இல்ல.
நீ வா மாமா, நீ வா, நீ வா.
நீங்கள் அங்கே உடைங்க.
வலியல கழட்டு ஃபர்ஸ்ட்.
முத சட்டையை கலட்டுங்க.
மாதிரி சாமி கும்பிட சட்டை போட்டு வேகா சட்டை போடக்கூடாது, கழட்டு. நம்ம போட்டுதான்
நீங்கள் அங்கே உடைக்கணும்.
சட்டையை கழட்டு, சட்டையை கழட்ட சொல்றேன்.
சரணமையப்பா, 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 போ சாமி.
அங்க போமா.
சரணமையப்பா, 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 சரணமையப்பா. சரணம் சரணம்னு வந்துடும். அந்த ஐயப்பனை கூப்பிட்டாவே ச- வந்துடும். ஆமா, நூத்தி ஒரு ரூபா.
இங்க வாயா, நீ வாயா.
வில்லாதி வீரனே.
குங்குமம்.
இந்தாங்க தர்ச்சனம் தயா. இந்தா.
இது பார்க்க
நான் அப்பயே நீங்க வைங்கன்னு சொன்னேன்.
இருப்புல அவங்க தான் வைக்கணும். ஏன்
என்ன?
உள்ள இருமுடி பை.
இருமுடி பையில எல்லாத்துலயுமே கொ- சந்தனம் பை.
பைக்குள்ள பைக்குள்ள இருமுடி பை இருக்கும், அதையும் எடு. ஒருத்தர் போய் எடுங்க, ஒருத்தர் சந்தனம் போட்டு வைங்க.
அவங்க வந்து பாப்பா.
அங்க எங்க வச்சாங்க? அங்கேயே வைக்கல.
வருவான் பாரு அவன்.
வைக்கிட்டு வைக்கிட்டு இப்ப என்ன?
அவன் தான் வைக்கணும். வாய் வச்சா இல்லைன்னா மாமா வைக்க சொல்லு.
நீங்கள் வைங்க. நீங்கள் ப
அவ இதே வச்சா மாமா விட்டு அந்த வை.
வெங்கடேஷ் வைக்கட்டும், இல்லைன்னா அண்ணன் வைக்கட்டும், இல்லைன்னா அவங்க கூட வைக்கிறாங்க வை.
ம் நீங்கள் பதினெட்டு வருஷம் போயிருக்கீங்க. நீங்கள் குருசாமி,
ஆ
நீங்கள் குருசாமி.
யார் சொன்னா அப்படின்ட்டு நீங்களா சொல்லிக்கிங்களா?
வை வை வை.
ஆமாம்,
வைண்ணே வச்சாச்சு. அவங்க இப்போ தம்பிங்க வச்சுட்டாங்க. அந்த இதுக்கு மட்டும் வைங்க, இருமுடி பைங்க மட்டும் வைங்க. வச்சு படகுக்கு தேவையானதை நீங்களே வைக்கலாம்ப்பா, வைங்கப்பா. ஆ பொங்கல் வைங்கப்பா.
நீங்கள் எல்லாம் வைங்கப்பா. ஏன்னா இந்த இடத்துல வந்து ரெண்டு மூணு பேர் நிற்க முடியாது. வச்சு வந்தீங்கன்னா சாமியை கும்பிட்டுட்டு அவங்க பாட்டுக்கு போவாங்க.
பழமெல்லாம் வச்சாச்சு. பொங்கல் அவல் இதெல்லாம் வைங்க.
ஐயோ இல்லை,
வாழைப்பழத்தை திருப்பி போய் குப்பரை கிடக்கு பாரு, மேற்க திருப்பி வை மூணியும். அந்த இதெல்லாம் இங்கிட்ட எடுத்து தீத்த இதெல்லாம் சின்ன தட்டு இதெல்லாம் இங்கிட்ட எடு, இங்கிட்ட எடுத்து வச்சுக்கோ முன்னால.
சரி, இதை குங்குமம் வச்சு விடுங்க.
அந்த அம்மா
மணக்குது.
சாமி கும்பிட்றதெல்லாம் முன்னால எடுத்து வச்சுக்க.
அதை எடுத்து முன்னாடி இங்கிட்ட வச்சுங்க.
இந்த ரெண்டு பையன் கழுத்து
இந்த இந்த பொங்கலையும் எடுத்து இங்கிட்டு வைங்க. அது கொண்டாது, அது கொண்டாது.
மாலை எங்கிட்ட வச்சுக்கலாமா சாமி?
அதான் மாலை. இது ரெண்டையும் எடுத்துட்டு பின்னாடி ஏறி இறக்கி விடு.
அதெல்லாம் எடுத்து வை. முன்னாடியே தானே சொன்னேன். காகிதம் மட்டும் அடுத்த எது எதுன்னு
இது ஒரு சாக்கு மட்டும்தான் இருக்குது.
ம் அவள் பின்னாடி பழத்தை இன்னும் நல்லா ஒதுக்கி விடு பாங்கிட்டு.
அந்த அந்த விளக்கு போட்டு வைக்கணும்.
குத்து விளக்கு ரெண்டு விளக்கையும் ஏற்றி விட்டுருங்க.
என்னென்ன கொஞ்சம் ஊற்றி விட்டுக்க.
ஆ குத்து விளக்கெல்லாம் ஏற்றி விடலாம்ப்பா. என்ன இருக்குல்ல?
வச்சிடலாம்.
ம் கொஞ்சம் தான் இருக்கு, ஊற்றி விடு.
ஏத்து வச்சுட்டா
ஆ ஏற்றலாம் ஏற்றலாம் ஏற்றலாம்.
ஏற்றிருங்க ஏற்றிருங்க.
எண்ணெய் ஊற்றி விட்டு தேய்ச்சி ஏற்றி விடு.
புளிஞ்சு விடு. ஊற்றி தான் இருக்குமா இருக்கு. என்ன ஊற்றணுமா? இன்னும் கொஞ்சம் ஊத்துறா. பாட்டில் எங்க
இந்த இது இங்கே இருக்குது தூவாங்கன்னு
ஊற்றலாம், நேரம் விளக்கா ஊற்றுப்பா.
இரு இரு சாமி போ.
நீ சாமி போ, நான் போகணும்.
அந்த அது கையில அதுங்க கையில குடியா.
நான் அது கையில கொடுத்தா குடி குடி.
எங்க தம்பி அடிச்சேன்
இந்த மாதிரி அங்க நிக்கிறாங்க. மணி ஒன்பது ஆச்சு.
சாப்பிடாமலும் வந்துட்டு ஓடுறியா?
சாப்பிட்டேன்.
எப்பா
சாமியே சரணம் ஐயப்பா.
சாமியே சரணமையப்பா சொல்லி ஏற்று.
டேய் வாடா. டேய் டேய் அவன் திண்ணீர் போட்டு பார்த்தா.
நடுப்புற பொங்கல் வைக்கிற மாதிரி.
போட்டு போவா. சாமி கும்பிட்டு அழைச்சி விட்டு போ.
ஆ அவுள் பொடி அங்கிட்டு வைக்கிற மாதிரி. ஆ அந்த இடத்துல நடுப்புற மட்டும் பொங்கல் வைக்கணும்.
டேய் இங்க வாடா, அது அத்தா கிளம்புடா.
இருமாமா
ஏய்
படையல் போட்டு போட்டு.
ம் பரவாயில்ல விடு.
பொறுமையாக கிழிக்க இல்லை, கத்திரிக்கோல்ல வெட்ட வேண்டியதானே.
இந்தா
சரி, எல்லாம் ஆசீர்வாதம் தான் விடு.
இந்த தம்பியா
இந்தா அவள்
இந்தா
அவளை மேலே
நான் போயிட்டு வரேன்.
அத்தா. ஆ சொல்லு.
நான் வரேன். அப்புறம் லீவே இல்லை.
போவா.
வா மாப்பிள.
வா மாப்பிள்ள, அவர் மாப்பிள்ளை நிற்கிறாரு.
இதை கட் பண்ணி இதை போட்டு
அங்கிட்ட
பொங்கல் வைங்க.
இந்த சாப்பிடாம இல்லாம சுடு தண்ணியை ஊற்றி தான் வர்றதா?
ம் சரி, இப்போ போய் நீங்கள் சாமியை கூப்பிட்டு வாங்க, அழைக்க வர கூப்பிட்டு வாங்க.
சரி, ஒரு ஒரு மணி லீவ் தானே
இந்த இதை பிச்சு வைங்க, பிச்சு வைங்க. வந்தோன்னே அவசரத்தில் அவங்க பண்ணும்.
கத்திரிக்கோள்
போகுமா?
இதெல்லாம் எடுத்துருங்க, அவ்வளோதான்.
சரி, வந்துட்டு போ ஒரு ஆளுக்கு.
அங்கே அதையும் எடுத்துருப்பா.
சரி சரி, போகிற டைம்ல
தேங்காய் நறுக்குறாய்ப்பா. இங்கே ஒரு இது வைப்பா.
கூட இங்கே கிளம்பிடுறேன்.
கத்திரிக்கோள் வாங்கயா. ஆ இருங்க, கத்திரிக்கோள் வாங்கப்பா. அதை இருக்கியா ஒன்றும் அவங்க வரட்டு, வந்தோன்னு நம்ம இது பண்ணிக்கோ.
அவங்க வரல.
கத்திரிக்கோள் மட்டும் கொடுமா.
தேங்காய்
அங்கனே இருக்கும்.
ஆ வச்சுக்க. ஒரு செம்பு இல்லை கிளாஸு தீர்த்தத்துக்கு
அதுதான் இதில் முன்னாடியே வச்சது.
அதுலேயே ஊற்றிடலாமா?
தீர்த்தம் வச்சாச்சு, பஞ்ச பாத்திரத்தில் வச்சாச்சு.
அம்மா என்ன வேணும்? செம்பு வேணுமா?
தேங்காய் தண்ணி அதுலேயே ஊற்றிடலாமா?
உள்ள அங்கே இருக்கு. இதுல அது தாங்காது.
அது செம்பு பித்தளை செம்பு உள்ளார இருந்துச்சு, இந்த உள்ளார இருக்கு.
இந்த ஒரு செம்பு இருந்துச்சு பாரு.
அதை பித்தளை செம்பு எடு சாமி, இங்கே எடுத்துரு சாமி. அதெல்லாம் படையில் போட்டுரு.
எடுத்துருங்க, எல்லாம் எல்லாம் போதும்.
அந்த தண்ணி அங்கேயே வச்சிடணும். பஞ்ச பாத்திரத்தை அங்கேயே தான் வைக்கணும்.
இந்த வர வர இரு.
இல்லையா, வேற வேற இதுலையா இல்லை அதுலேயே தேங்காய் தண்ணியை உடச்சி விட்டுடலாமான்னு கேட்குறேன்.
நான் ஒன்றே இல்லை, இங்கே செம்பு இந்த ஒரு பித்தளை செம்பு இதுக்குள்ளார அடியில் இருக்கு பாரு, இந்த பித்தளை செம்பு.
இதுல பித்தாளையில தானே?
ம் இந்தாங்க,
ம் ம்
பித்தாளையிலே உடச்சு விடு.
இதை கொண்டா. அதில் தண்ணி இருக்கா? கொண்டா, அதை கொண்டா.
அதில் கொஞ்சம் தீர்த்தம்
அரை இது கொஞ்சம் வைங்க.
இந்தா சாமி, இதை கழுவி விட்டு பிடிச்சிக்கிட்டு வா.
முக்காது இந்த இவ்வளோ பேர்த்துக்கு.
இந்த இந்த விளக்குக்கு கொஞ்சம் பூ வைக்கலையா?
எல்லாத்துக்குமே வச்சாச்சு பூவை.
விளக்கு மேலே இருக்கு பூ பூ வைங்க.
மேலே விழுந்துருச்சு. இல்லை இல்லை, அடியில் அடியில் வச்சிருக்கு பாரு.
சரி சரி.
மேலே வச்சு பூ எரியக்கூடாது.
பூ லைட்டா பூ இதுல
இந்த ஒரு அங்கே இருக்கு பாரு, பையில அந்த மூலையில இருக்கு பாரு. கீழே பாரு, கீழே பாரு.
பொட்டெல்லாம் வச்சிருக்கேன். நல்லா ஓரமா வச்சிட்டீங்களாட்டுங்க.
இல்லை அதில்
இல்லையா? ஆமாய்யா.
நல்லா குளிருக்கு இதமா வச்சிருக்காங்க சாமி.
ம்
தனியா எத்தனை இருக்குது?
தனித்தனியா எடுத்து வச்சிருக்கானுங்க.
பூவை கட் பண்றான்.
நீங்கள் வாங்க சார்.
பாத பூஜை போய் பண்ணு, போ வெளியில போ.
பண்ணிட்டாங்க.
எல்லாமே பண்ணியாச்சு.
அப்பா விட்றா, சாமி கும்பிட்டு வாடா.
ஓ மாமா, சட்டை கழட்டிட்டியா?
வராரு வராரு.
ஆ
சாமி கும்பிட்டீங்கன்னா போகக்கூடாது.
எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டீங்களா? எடுத்து வச்சாச்சு. அவங்க வீட்டுல இருந்தா எடுத்து போறப்ப எடுத்து
வச்சுக்க தலையில
சுவாமியே சுவாமியே, கன்னிமுல கணபதியே, காந்தமலை ஜோதியே, ஹரிஹர சுதனே, அன்னதான பிரபுவே, அன்னதான பிரபுவே, ஆறுமுகன் சாஸ்தகனே, ஆபத்தில் காப்பானே, தமிழ் சுவையே, இச்சை தவிர்ப்பவனே, ஈசனின் திருமகனே, சின்ன பரமனே, சுவாமியே கன்னிமூல கணபதியே சுவாமியே சுவாமியே ஊழ்வினை அழிப்பவனே எளியோருக்கு அருள்பவனே எங்கள் குல தெய்வமே ஏழை பங்காளனே ஏகாந்த மூர்த்தையே ஐங்கரனின் தம்பியே ஐயமெல்லாம் தீர்ப்பவனே கோவில திருமணியே ஒளிரும் திருவிளக்கே ஓங்கார பழப்பொருளே போதும் மரப்பொருளே தம் அளவே கலியுக வரதனே சபரிமலை சாஸ்தனே திருமகளே அச்சன்கோவில் அரசே ஆரியங்காவு ஐயனே குலத்துலக்கு பலனே பொன்னம்பல வாசனே வில்லாளி வீரனே உத்தவனே உத்தமனே சத்தியனே பம்பையிலே பிறந்தவனே பந்தலில் மானனே தங்கமலை வல்லனே சாந்தனின் நிலைமுருளே குறைந்திரவனே புலிப்பாலை கொணர்ந்தவனே வன்புலியின் வாகனனே தாயின் நோய் தீர்த்தவனே குருவின் குருவே மாவரின் தோழனே துளசிமணி மார்பனே தூய உண்மை அழிபவனே திருமுடி பிரியனே திருமலை சாஸ்தாவே நித்திய பிரம்மச்சாரியே நீலவஸ்திர சா- தாரியே வேட்டை துள்ளும் பேரழுவே பெருமை ஆளுவனே சாஸ்தாவின் நத்தவனமே சாந்தி தரும் பேரழகே பேரு தேடும் தரிசனே சுவாமியே கரிமலை ஏற்றமே கரிமலை இரக்கமே யானை வட்டமே யானை வட்டமே பம்பை நதி தீர்த்தனே பாவமெல்லாம் அளிப்பவனே திரிவேணி சங்கமமே திருநாமர் பாதமே சக்தி பூஜை கொண்டவனே சபரிக்கு அருண் செய்தவனே தீப ஜோதி திருவொளியே தீராத நோய் தீர்ப்பவனே பம்பை விளக்கே விளக்கை ஒளிப்பவனே தார் வழிபடியே புண்ணமே மலை ஏற்றமே திரு உள்ளம் தருபவனே அப்பாச்சி மேடே அப்பாச்சி குழியே சபரி பீடமே சரமுத்தி ஆளே புலி தீர்ப்ப தீர்த்தமே கருப்பண்ண சுவாமியே கருத்த சாமியே பதினெட்டாம் படியே பகவானின் சன்னதியே பரவச பேரனுமே பசுவின் நெய் அபிஷேகமே கற்பூர பிரியனே நாகராச பிரியவே மாளிகைப்புறத்து அம்மனே விஜய் மாதா திருவழியே அக்னி குண்டமே அலங்கார பிரியனே பஸ்ம குல குலமே
சரணமையப்பா, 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 சரணமையப்பா சாமி, சரணமையப்பா, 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 சரண. சரணமையப்பா. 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 வீரமணி கண்டனே. சரணமையப்பா. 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 காலை விழுங்க, காலை சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
மகர ஜோதியே மங்கள மூர்த்தியே மங்கள ரூபணியே சக்தி பாலனே
சரணமையப்பா. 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 ஐயப்போ
சாமியே சாமியே காண மோட்சம் கிட்டும் இப்போ
கட்டம்
சாமியப்பா
ஐயப்பா
ஐயப்பா பகவதி சரணம்
பகவான் சரணம், பகவதி சரணம், தேவனே
பகவான் சரணம். தேவியே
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 தேவனே
தேவனே
பாத வளர்ந்த ஏக வளர்ந்த பகவான் சரணம்.
ஏக வளர்ந்தா பாக வளர்ந்தா பகவதி சரணம்.
பகவதி சரணம்.
கல்லு முள்ளு
காலுக்கு மெத்தை
காலுக்கு மெத்தை கல்லு முள்ளும் கண்ணுக்கு வெளிச்சம் கண்ணுக்கு வெளிச்சம் குழியும் தூக்கி
காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம் ஏத்தி விடப்பா
ஏற்றி விடப்பா
விடப்பா ஏத்தி
தூக்கி விடப்பா
ஏற்றி விடப்பா
விடப்பா தூக்கி
ஏத்தி விடப்பா
ஏற்றி விடப்பா.
விடப்பா.
ஏற்றம் கடினம்
ஏழும்
கடினம் கடினம்
சபரிமலைக்கு
ஏழு
சாமிக்கு சாமிக்கு சபரிமலைக்கு
சபரிமலைக்கு பள்ளி கட்டு சபரிமலைக்கு
சபரிமலைக்கு
பள்ளிக்கு
யாரை கட்டு யாரோட கட்டு?
சாமிக்கு. வில்லாளி வீரனே வில்லாளி வீரனே பகவதி சரணம் பகவான் சரணம் தேவன் சரணம் தேவி சரணம்.
வீரமணி கண்டனே வீரமணி கண்டனே பகவான் சரணம்.
பள்ளிக்கட்டு தேக வளம்தா பள்ளிக்கட்டு தேக வளம்தா. கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை கல்லு முள்ளும் காலுக்கு மெத்தை குண்டும் குழியும் குண்டும் குழியும் கண்ணுக்கு வெளிச்சம்.
காலுக்கு மெத்தை காலுக்கு மெத்தை
ஏத்தி விடப்பா ஏத்தி விடப்பா தூக்கி விடப்பா தூக்கி விடப்பா தாங்கி விடப்பா ஏத்தி விடப்பா.
ஏற்றி விடப்பா.
ஏற்றம் கடினம் சாமி பாதம் சுவாமி பாதம் ஐயன் பாதம்.
ஏற்றம் தலையில.
யாரை காண யாரை காண சாமி கண்ணால் எப்போ கேட்டோம் சாமியே ஐயப்போ.